அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் வீட்டில் இன்னைக்கு நடந்ததை பற்றி தான் விரிவாக இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு முன்னாடி இந்த கோழை Stalin இன் திருட்டு திராவிட மாடல் ஆட்சிக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டு தொடங்குவோம். எல்லாருக்கும் தெரிந்த வழக்கு தான். நீண்ட காலமாக, அதாவது பதினான்கு ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கிற ஒரு வழக்கு. அது ஒவ்வொரு முறை இந்த அரசு நினைக்கும் போது ஏதாவது மடை மாற்றணும் அல்லது அண்ணன் சீமானின் பெயரை களங்கப்படுத்த வேண்டும் அப்படின்னா இந்த வழக்கை உடனே தூசு தட்டி எடுப்பாங்க. அவங்களுக்கு தேவையான காலம் வரைக்கும் இதை இழுத்தடிப்பாங்க, இதை பேசு பொருளாக்குவாங்க. அதுக்கு பிறகு இதை திரும்ப கிடப்பில் போட்டுருவாங்க. திரும்ப அடுத்த தடவை தேவை ஏற்படும் போது அதை எடுப்பாங்க. இதே தான் இவங்களோட நடைமுறையா இருக்கு. அப்படிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த ஆட்சிக்கு இந்த ஆட்சி திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதை எடுத்து செஞ்சாங்க. அதுக்கப்புறம் ஒன்றரை ஆண்டுகளா எதுவுமே இல்லை. இப்ப திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கையில் எடுத்திருக்கிறாங்க. இது இதனாலதான் கோழை Stalin இன் திருட்டு திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்றோம். ஏன்னா இவங்களுக்கு தேவை இருக்கும் போது சில வழக்குகளை எடுக்கிறது அப்படிங்கிறது இருக்குல்ல, இந்த கேவலங்கெட்ட ஆட்சி முறை தான் திராவிட மாடல் ஆட்சி முறை. எல்லாருக்கும் தெரியும், அந்த வழக்குல வழக்கு திரும்ப பெறப்பட்டது, யாரால கொடுக்கப்பட்டதோ இது வரைக்கும் ரெண்டு முறை திரும்ப பெறப்பட்டிருக்கு. திரும்ப பெறப்பட்ட பிறகும் அண்மையில கடைசியா இது பேசு பொருளாகும் போது என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பாலியல் புகார் கொடுக்க வேண்டியது சம்பந்தப்பட்ட தொடர்புடைய அந்த பெண். ஆனா இங்க கொடுத்தது பேரில் மட்டும் வீரத்தை வைத்திருக்கும் மகா கோழையான சுப கோழை பாண்டியன், சு சுபவீர பாண்டியன் அவர்கள், சுபவீர பாண்டியம்மான்னு வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அவங்க தான் போய் வழக்கு கொடுத்தது. அவங்க கொடுத்த வழக்கின் பேர்ல என்னன்னா புகார் கொடுக்குறாங்க. அந்த வழக்கை இப்ப எடுத்து விசாரிங்க. எதுக்காக ஈவேராவை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாராம். ஈவேராவை இவர் பொழக்கிறதுக்கு பதில் சொல்ல தெரியல. அதனால என்ன பண்றாங்க, இந்த வழக்கை எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு. யாரு அதுவும் தன்னை வந்து அறிவாலயத்தின் பிச்சைக்காரன், அறிவாலயத்தின் பிச்சைக்காரன்னு தன்னை சொன்னதாக புகார் கொடுத்த இந்த சுபகோழை பாண்டியம்மா இருக்கார் இல்லையா, அவங்களோட வழக்கை வந்து மதிக்கவே இல்லை இந்த திமுக அரசு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொடுக்கப்பட்ட வழக்குன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்கை எடுக்கவும் இல்லை, அதை வழக்கா அதாவது புகாரை எடுத்துக்கவும் இல்லை, வழக்காவும் மாத்தல, எந்த வழக்கும் நடக்கல. எச் ராஜாவுக்கு எதிராக கொடுக்கப்பட்ட புகார் அது. ஆனா அந்த நபர் இந்த வழக்கை விசாரிக்குமாறு இதை தொடர்பே இல்லை. இதுல வந்து விசாரிக்கும் போது ஒரு புகார் கொடுத்த உடனே இந்த விசாரணை ரொம்ப தீவிரமா இப்போ செய்ய தொடங்கியிருக்கிறாங்க. அதுலதான் ஏற்கனவே அந்த திரும்ப பெறப்பட்ட வழக்கை இதோட முடிச்சு வைங்கன்னு அண்ணன் சீமான் தரப்புல கொடுக்கப்பட்ட அந்த மனு உயர்நீதிமன்றத்துல அதுக்கு தடை விதிச்சிட்டாங்க. அது அதுக்கு அந்த மாதிரி அதை அந்த என்ன சொல்றது, வழக்கை முடிச்சு வைங்க, குவாஷ் பண்ணுங்க அப்படிங்கிறத முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அதுக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துக்கும் அண்ணன் சீமான் தரப்புல போயிருக்காங்க. இதெல்லாம் இப்படி இருக்கும்போது இந்த வழக்குல மீண்டும் விசாரணையை தொடங்கியிருக்கிறாங்க. விசாரணைக்காக பெங்களூர்ல இருக்கிற அந்த நடிகையின் வீட்டுக்கு போயிட்டு விசாரணை நடத்திருக்கிறாங்க. இப்போ அண்ணன் சீமானை விசாரணைக்கு கூப்பிடுறாங்க. ஏற்கனவே பத்து நாட்களுக்கும் மேல முன்னாடியே வந்து அண்ணன் சீமானோட பயணத்திட்டம் வெளியிடப்பட்டது. வெளிப்படையாவே இந்தந்த ஊர்களுக்கு இந்தந்த நாள்ல கலந்தாய்வுக்கு போறாங்க அப்படின்னு சொல்லி வெளியிடப்பட்டது. சரியா அதுல ஒரு நாளை தேர்ந்தெடுத்து அந்த நாள்ல நீங்க ஆஜராகணும் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல ஏற்கனவே திட்டமிடப்பட்ட கலந்தாய்வுகள், கட்சி கூட்டங்கள் இருக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து நேர் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் அவரே அந்த சம்மனை வாங்கி அவங்களுக்கு பதில் சொல்லி அனுப்புறாரு. வழக்கறிஞர் பாசறை சார்பாகவும் நேரா போய் வளசரவாக்கத்துல சொல்றாங்க. அதையெல்லாம் ஏற்காத காவல்துறை உடனடியா வளசரவாக்கத்துல இருந்து இன்னைக்கு நாளைக்கு ஆஜராகும் போது சம்மன் வந்து இன்னைக்கு திரும்ப அனுப்பப்பட்டு அதை வந்து நீலாங்கரை காவல் நிலையத்துக்கு அனுப்பி நீலாங்கரை காவல் நிலையத்துல இருந்து வந்து அண்ணன் சீமான் வீட்டுல ஓட்டிட்டு போறாங்க. இப்போ ஒரு சம்மனை பத்தி பல பல பேர் செய்திகள்ல பேசியிருப்பாங்க, பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. சம்மன் கொடுக்குற முறைமைன்றது ப்ராசஸ்ங்கிறது என்னன்னா, அந்த நபருக்கு செய்தி தெரிவிக்கணும், இந்த நாள் நீங்க நேர் நிக்கணும் அப்படின்னு. அந்த நபர் பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில இல்ல அவர் தொடர்பு கொள்ள முடியாத நிலையில இருந்தா அவருடைய முகவரிக்கு அனுப்பலாம். அனுப்பும் போது இவங்க வந்து இந்த தூதஞ்சல் அந்த மாதிரி அனுப்புவாங்க, ரிஜிஸ்டர்ட் போஸ்ட்ல அனுப்புவாங்க, பதிவு செய்யப்பட்ட அஞ்சல்னு சொல்லுவாங்க. அதுல வந்து கையெழுத்து போட்டு பெற்றுக்கொண்டோம் அப்படின்னு யாராவது கையெழுத்து போட்டு வாங்கணும். இப்ப அதுக்கும் வழியில நேராவே போறாங்க. அதனால அண்ணன் வீட்டுக்கு தான் வராங்க. வீட்டுல ஆட்கள் இருக்காங்க, அண்ணனோட மனைவி அண்ணியே இருக்காங்க. இருக்கும்போது அவங்க கையிலே கொடுத்துட்டு கையெழுத்து வாங்கிட்டு போயிருக்கலாம். அதையும் செய்யலை. இந்த காவல்துறை நேரா வீட்டுக்கு வந்து ஒட்டுறாங்க. ஒட்டுறது எப்ப செய்வாங்கன்னா, வீட்டுல யாரும் இல்லை, இல்லை அவங்க வாங்குறதுக்கு அநியமா இல்லைன்னா அப்பதான் இதை ஒட்டணும். இங்க அந்த மாதிரி எந்த முயற்சியுமே செய்யாம நேரா ஒட்டிட்டு போயிருக்காங்க. ஒட்டுனதை பார்த்துட்டு அப்புறம் கிழிச்சிருக்காங்க. கிழிச்ச பிறகு இந்த செய்தி அங்கிருந்த செய்தியாளர்கள் யாரோ நீலாங்கரை காவலர்களுக்கு சொல்ல, உடனடியாக அங்கிருந்து காவல் ஆய்வாளர் நேரா வந்து வீட்டை நேரா போய் கதவை திறக்கிறாரு. நீங்க காணொலியை பார்த்தீங்கன்னா அவர் நேரா போய் கதவை தான் திறக்கிறாரு. காவல்துறைனா அப்படிதான் கதவை திறப்பாங்களா? தட்டலாம் மாட்டாங்களா? காத்திருக்க மாட்டாங்களா? கருணாநிதி வீட்டுக்கும் Udayanidhi வீட்டுக்கும் இப்படிதான் போறாரா இந்த காவல்துறை சார்ந்த ஆட்கள்லாம்? அது மாதிரி நேராக கதவை திறக்கிறாரு. அது திறக்கல, உள்ள தாப்பால் போட்டிருக்குன உடனே அங்க காத்திருக்கிறாரு. உள்ள இருந்து காவலர் காவலாளியான அமல்ராஜ் அவர்கள் வராரு. அவர் வந்த உடனே அங்கேயே நீங்க காணொலியே தெளிவா இருக்கு, அந்த இடத்துல நேரா அவரை பிடிச்சி தள்ளிக்கிட்டு அங்க மல்லு கட்டுறது இந்த காவலர் தான், இந்த காவல் ஆய்வாளர் தான். அப்ப இந்த மாதிரி நேரா கை கலப்புல ஈடுபட்ட உடனே இவர் கூட பாத்தீங்கன்னா ரெண்டு சீருடை அணியாத காவல்துறையினரும் இருக்காங்க. அவங்க காவல்துறையினரா ரவுடிகளா யாருக்குமே தெரியாது, இல்ல திமுக காரர்களா, எல்லாம் ரெண்டும் ஒண்ணுதான், ரவுடியோ திமுக காரனும் ஒண்ணுதான், அது யாருன்னே தெரியாது. இப்படி ஒரு ரெண்டு பேரை கூட கூட்டிட்டு வந்து அவங்க தான் இன்னும் கடுமையா அவரை தாக்குறாங்க. அவங்க அவரை தாக்கும் போது இந்த காவல் ஆய்வாளர் வந்து அங்க இருக்கிற இந்த என்ன சொல்றது இந்த படக்கருவிகள், இந்த பத்திரிகையாளர், செய்தியாளர்கள் இவங்களெல்லாம் வந்து வெளியேற்றுறாரு. அதுக்குள்ள அங்க இந்த நபர் அவரை அடிக்கிறாரு. அவரு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அவரை தர தரன்னு இழுத்துட்டு வந்து வண்டியில ஏத்தி அவர் ஏதோ பெரிய குற்றம் செய்தது போல இழுத்துட்டு போறாங்க. என்ன குற்றம்னாச்சும் சொல்லியிருக்கணும்ல, எதுக்காக இழுத்துட்டு போறாங்கன்னு கூட்டிட்டு போயிட்டு அவர் மேல கொலை முயற்சி வழக்கு, இன்னும் ஏதோ பிரிவுகள்ல வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அவர் ஒரு முன்னாள் இராணுவ அதிகாரி, ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிங்கிறது தான் இதுல செய்தி. அவரு எல்லை காப்பு படையில பிஎஸ்எஃப் சொல்லுவாங்க இல்லையா, அதுல இருந்தவர்.
அப்படி எல்லை காவலரா எல்லைகள்ல இருந்து ஜம்மு காஷ்மீர், மணிப்பூர் பல பகுதிகளில் பணிபுரிஞ்சிருக்கிறாருன்னு அவரோட மனைவியே இன்னைக்கு அதுக்கு பிறகு பேசியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நபரை இப்படி கொஞ்சம் கூட மதிப்பு இல்லாம தர தரன்னு இழுத்துட்டு வந்து அவர் துப்பாக்கி எடுத்து காட்டினார். காணொலியிலே தெளிவா இருக்கு, எந்த இடத்துலையும் அவர் துப்பாக்கி எடுத்து காட்டல, அவர் மிரட்டல, அவர் அடிக்கல. இது எல்லாத்தையும் செய்தது இந்த ரவுடிகளா இல்ல காவல்துறையான்னு தெரியாத சீருடை இல்லாமல் சென்ற ரெண்டு பேரும் சீருடையோடு சென்று ஒரு சீர்கேடான முறையில் நடந்து கொண்ட இந்த காவல் ஆய்வாளர் தான். அப்படியே அவரை அடிச்சு இழுத்துட்டு வந்து வண்டியில ஏற்றும் போது இந்த காவல்துறை வந்து பைத்தியம் லூஸ் அப்படிலாம் ஏதோ திட்டிட்ட கூட்டிட்டு வர்றாரு. கூட்டிட்டு வந்து அங்க ஏற்றும் போது நாடார் தானே நீ, நாடார் தானே நீ அப்படின்னு கேட்கிறாரு. அந்த இடத்துல சாதியை கேட்க வேண்டிய தேவை என்ன வந்துச்சு இந்த அதிகாரிகளுக்கு? அந்த இடத்துல சாதி என்ன செய்ய போகுது? அவர் எந்த சாதின்னு தெரிஞ்சு இவங்க என்ன செய்ய போறாங்க? எதுக்காக அதை கேட்கறாங்க? எந்த சாதியா இருந்தா என்ன? உங்களோட நோக்கம் தான் என்ன? ஏன் இவ்வளவு சாதிய வன்மம் வெறி பிடிச்சி இந்த திமுக அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு? ஏதாவது இந்த இந்த சாதிகளுக்கு எதிரான அரசுன்னு நீங்க நிறுவ முயற்சி செய்றீங்களா அப்படின்னா சொல்லுங்களேன் வெளிப்படையா. முதுகெலும்பு இருந்தா, உங்களுக்கு உண்மையிலேயே திராணி இருந்தா அப்படிதான் செயல்படணும்னு நினைக்கிறீங்கன்னா சொல்லுங்களேன். இது நடக்குது, அதுக்கு பிறகு அந்நியம் வந்து அங்க என்ன நடக்குதுன்றதை கேட்கறதுக்குள்ள இதெல்லாம் நடந்து முடிஞ்சு அவரை ஏத்திட்டு போயிடுறாங்க. இதை பார்க்கும்போது புரியறது என்னன்னா, திட்டமிட்டு அண்ணனை சுத்தி இருக்கிற காப்பரனா இருக்கக்கூடியவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தணும்னு நினைச்சு செய்யப்படுற ஒரு திட்டமிட்ட முயற்சியா தான் நம்மளால பார்க்க முடியுது. அதுவும் குறிப்பா இங்கிருந்து அண்மையில சிலர் வந்து வெளியேறி இருக்கிறாங்க. வெளியேறி அண்ணனுக்கு எதிராக வெளிப்படையா பேச தொடங்கியிருக்கிறாங்க. அவங்களும் சேர்ந்து செய்யற ஒரு சதி செயலா இருக்குமோ அப்படிங்கிற ஐயம் தான் இதை பார்க்குறவங்களுக்கு கட்டாயம் வரும். குறிப்பா துப்பாக்கி ஏந்திய ஒரு காவலர் வந்து அண்ணன் கூட இருக்கிற காவலர்னா காவலாளி ஒருத்தர் அண்ணன் கூட இருக்காரு. அவரை அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தணும்னு நினைக்கிறாங்கன்னா இவங்க என்ன செய்ய திட்டமிடுறாங்கன்ற ஐயம் எல்லாருக்கும் வரும். ஆம்ஸ்ட்ராங்க்கு இந்த மாதிரி யாரும் இல்லை. ஆம்ஸ்ட்ராங் ஒரு பாக்ஸரா இருந்தாலும் அவரை சுத்தி யாரும் இந்த மாதிரி காப்பறனா இல்லை. அவரை எளிதா ஒரு நாள் சாயங்காலம் வந்து ஒரு சின்ன கூலிப்படை வெட்டி சாச்சிட்டு போயிருச்சு. அந்த மாதிரி ஏதாவது செய்யறதுக்கு திட்டமிடுறாங்களா? அதுக்கு தடுப்பா யாராவது இருக்காங்கன்னு நினைச்சு அவங்களெல்லாம் அப்புறப்படுத்த நினைக்கிறாங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அப்போ அங்க வேட்பாளரா நின்ன, இந்த திராவிட சார்புல வேட்பாளரா நின்ன ஒருத்தரே வந்து அண்ணன் மேல ஆசிட் முட்டை வீசுனா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நக்கீரன் வலையொலியில பேசியிருக்கிறார். அந்த காணொலி இன்னும் இருக்கு. அதே போல கொளத்தூர் மணி வந்து தேர்தல் முடியட்டும்னு காத்திருக்கிறோம், பச்சை மட்டை வைத்தியம் கூட அவருக்கு செய்வோம், எல்லாரும் கொ கொதிச்சு போயிருக்காங்க, தேர்தல் முடியட்டும் தான் காத்திருக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் கொளத்தூர் மணி பேசினாரு. கோவை ராமகிருஷ்ணன் சார்ந்தவங்க பெட்ரோல் பம்ப் வீசுவோம்னு பேசினாங்க. இப்ப வீசுறதுக்கான திட்டமிடல்ல இருக்கும்போது ஒரு பத்து பேர் கைதும் செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்படி இதெல்லாம் பார்க்கும்போது அண்ணனை சுத்தி காப்பரனா இருக்கிறவங்களையும் நீக்கும் போது இவங்க என்ன செய்ய திட்டமிடுறாங்கன்ற கேள்வி வருது. ஏற்கனவே ஒரு ஆம்ஸ்ட்ராங் உங்களுக்கு எதிராக பேசினாருங்கிறதுக்காக நீங்க கொன்னுட்டீங்க. அந்த மாதிரி ஏதாவது திட்டமிடுறீங்கன்னா அண்ணன் சீமானை அவ்வளோ எளிதாலாம் நீங்க நெருங்கிட முடியாது. ஏன்னா அவரே பெரிய அளவுக்கு தற்காப்பு கலை தெரிந்தவர் தான். இதெல்லாம் சிந்திச்சு இந்த திராவிடர்கள், அதுவும் முட்டி தெரிஞ்சவர்கள், எண்பது வயசு எழுபது வயசு தாண்டினவங்களாம் திட்டமிடும் போது இதெல்லாம் சிந்திச்சு திட்டமிடணும். இப்போ அந்த ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி காவலாளியா அங்க இருந்தவரை வந்து இப்படி அடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு போறதை பார்த்த உடனே முன்னாள் இராணுவ வீரர்கள் எல்லாருமே கொந்தளிச்சு போயிருக்காங்க. அதுல அவர்களோட சங்கம், முன்னாள் இராணுவ வீரர்கள், ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள் சங்கம் இருக்குல்ல, அதனுடைய தலைவர் அந்த இடத்துக்கே நேரா வந்து என்ன நடந்துச்சுன்றதை கேட்டு அதெல்லாம் பார்த்துட்டு காணொலிகளையும் பார்த்துட்டு அவர் வந்து இதுக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சதோடு இல்லாம இந்திய அளவுல இதை பேசி நாங்க கட்டாயம் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை முன்னெடுப்போம்னு அறிவிச்சுட்டு போயிருக்காரு. இதையெல்லாம் செஞ்ச இந்த காவல்துறை அதுக்கு பிறகு அந்த மொத்த இடத்தையுமே தன்வசப்படுத்திட்டாங்க. அங்க யாரையுமே செல்ல விடலை. குறிப்பா நாம் தமிழர் கட்சிக்காரங்க இந்த காணொலி எல்லா ஊடகத்திலையும் வந்த உடனே பார்த்துட்டு கொந்தளிச்சு போய் உடனடியா அங்க போயிட்டு அங்க பாதுகாப்புக்கு இருக்கிறதோ என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோ வந்த யாரையுமே அந்த பகுதிக்குள்ளேயே விடாம முதன்மை சாலையிலேயே தடுத்து எல்லாரையும் வெளியேற்றிருக்கிறாங்க. அது ரொம்ப நேரம் வாக்குவாதமாகி கடைசியில ஒன்று ஒருத்தர் ஒருத்தரா சில பேரை வந்து அவங்க கடுமையா போராடின பிறகு நாங்க உங்களை மீறியும் உள்ள போவோம்னு அவங்க மீறி போக தொடங்கின பிறகுதான் கட்சிக்காரங்களை மட்டும் அங்க உள்ள விட்டுருக்குறாங்க. அங்க எதுக்கு உள்ள வந்து அண்ணி இருக்கிறாங்க, வீட்டுல இருக்கிறவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. அண்ணன் வெளியில கூட்டத்துல இருக்காருன்னு தெரியும். இந்த நாளை தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி செயல்பாட்டுல ஈடுபட்டு அப்ப அங்க பாதுகாப்பு குறைபாடா இருக்கு அப்படின்றத தெரிஞ்சு பாதுகாக்கிறதுக்காகவோ இல்ல நடந்தது என்னன்னு பதை பதைப்புல வந்து அங்க வர்றதுக்காகவோ வந்து பாக்குறதுக்காகவோ வரவங்களையும் தடுத்து நிறுத்திட்டு காவல்துறை அங்க நின்று என்ன செய்ய போகுது? அப்ப இவங்க திட்டம் தான் என்ன? அதே மாதிரி அவர் அமல்ராஜ் அவர்களை கைது செஞ்சு கொண்டு போயிருக்காங்க. அவரையும் இன்னொருத்தரையும் அவங்க கைது செஞ்சு கொண்டு போயிட்டு அவங்க மேல பல பிரிவுகளில் வழக்கு போடுறாங்க. இதெல்லாம் நடக்கும்போது அவருடைய மனைவி அங்க போயிட்டு அவரை பார்க்க முற்படும் போது அவங்களையும் அவரை பார்க்க விடலை. நீண்ட நேரம் காத்திருப்புக்கு பிறகு அவங்களும் போராடி சண்டையெல்லாம் போட்டு அதுக்கு பிறகு பார்த்துருக்குறாங்க. பார்த்துட்டு வெளியே வந்து பேசும்போது அவர் ஒருபோதும் அவர் துப்பாக்கியை ஏந்தவில்லை, துப்பாக்கியை எடுத்து மிரட்டவில்லை, எதுவும் செய்யவில்லை அப்படின்னாங்க. இந்த இடத்துலதான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு, இந்த நிகழ்வு நடக்கும்போது முதல் செய்தியா இந்த கேடுகட்ட சன் தொலைக்காட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது பேசாம சீமான் தொலைக்காட்சின்னு பேர் வச்சுட்டு இங்க வந்து அண்ணன் சீமான் சீமானை சுத்தி நடக்கிறது இதையே பேசுங்க. குணசேகரனுக்கெல்லாம் இது ஒரு பொழப்பு, தூ கேவலமா இருக்கு, இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு சம்பாரிச்சு எப்படியா வயிறு வளர்த்து என்னையா செய்ய போறீங்க? இதுல திமுக தலைமை கிட்ட போய் அழுதாராம், எப்படியாவது சீமானை கைது செய்யுங்க, பெரியாரை இப்படி பேசிட்டார் அப்படின்னு. உங்களுக்கு பெரியாரை பேசினா வலிக்குதா? தினம் தினம் பேசும், இனி தினமும் பேசும். அந்த ஆளை போட்டு ஈவேராவை போட்டு பொழக்கிற பொழல நீங்களாம் என்ன செய்றீங்கன்னு பார்ப்போம். தினமும் பொழக்கப்படுவார் அவர். இப்ப இதுல என்னன்னா, அவன் முத ஒரு செய்தி வெளியிடுறான். அவனுக்கெல்லாம் என்ன மரியாதை இதுக்கு மேல? ஒரு செய்தி வெளியிடுறான், காவல் ஆய்வாளரோட துப்பாக்கியை எடுத்து இவர் மிரட்டிட்டாராம். அங்க இருந்த காவலாளி இருக்கார்ல அண்ணன் அமல்ராஜ் அவர்கள், அவர் வந்து இந்த காவல் ஆய்வாளர் போனார்ல, அவரோட துப்பாக்கி எடுத்து சுடுறதுக்கு முயற்சி செஞ்சாராம், அப்படியே புடிச்சிட்டாங்களாம். யாரா நீங்க, எப்படா இப்படிலாம் கதை எழுதுறீங்க? கேவலமா இல்ல? சோறு தானே திங்கிறீங்க குணசேகரன், கொஞ்சமாச்சும் கேட்டுட்டு எழுத வேண்டியதானே? அவ்வளவு வன்மமா? பொய் செய்தி வெளியிடுறதுக்கு ஒரு ஊடகமா?
திமுக காரன் குடும்பத்து ஊடகம் தானே, அப்படிதானே இருக்கும். அங்கிருந்து வாங்கி திங்கிற நீங்களாம் எப்படி இருப்பீங்க? வேற அமல்ராஜ் அவருடைய மனைவி அங்க பார்த்துட்டு வெளியே வரும்போது அவர் எப்படி இருக்காருன்னு கேட்கும்போது அவர் நல்லா தான் இருக்காரு அப்படின்னாங்க. அதை பார்க்கும்போது உண்மையிலே நமக்கு ஒரு பக்கம் சிரிப்பு தான் வந்துச்சு. ஏன்னா இவங்க தான் அவரை அடிச்சு அப்படி இழுத்துட்டு போய் கண்ணை குத்தி எல்லாம் பண்ணி வண்டியில ஏற்றி கூட்டிட்டு போறாங்க. அவர் நல்லா தான் இருக்காரு. இவ்வளவும் செஞ்ச அந்த காவல் ஆய்வாளர் இருக்கார்ல, அவர் போயிட்டு அரசு மருத்துவமனையில சேர்ந்திருக்கிறாரு. ஏன்னா நிறைய நகைக்கீரல்கள்லாம் ஆயிடுச்சான். அங்க என்ன நகைக்கீரல்கள் ஆச்சுன்னு நமக்கு தெரியல. நகைக்கீரல்கள் ஆயிடுச்சு, அதனால அனுமதிக்கப்பட்டிருப்பாரு அப்படின்னு செய்தி வெளியாகுது. இதே சன் தொலைக்காட்சி என்கிற ஒரு கேடுகெட்ட தொலைக்காட்சியில. இப்ப இந்த காவல் ஆய்வாளரை பத்தி பேசணும்ல, அவர் பேர் வந்து பிரவீன் ராஜேஷ். யார் அந்த பிரவீன் ராஜேஷ்னா, திமுக காரங்களாம் காலையில இருந்து அவருக்கு ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, அவர் வந்து ராஜீவ்காந்தி மறைந்த முன்னாள், அவர் மறையும் போதும் முன்னாள் பிரதமர் தான் ராஜீவ்காந்தி. அவருடைய அந்த இறப்புல கூட செத்தாங்கள கொஞ்சம் பேர், அதுல வந்து ஒரு காவல் ஆய்வாளராக இறந்தவர் தான் ராஜகுரு அப்படிங்கிறவர். அந்த ராஜகுருவோட மகன் தான் இந்த பிரவீன் ராஜேஷ். ஆஹ் இப்போ வந்து நாங்க தான் கொன்னு புதைச்சோம்னு சொன்னார்ல, அதுக்கு பழி தீர்க்கிறதுக்காக இப்போ பிரவீன் ராஜேஷ் வந்திருக்கிறாரு. ஆனா நாயகன் க பட கதையெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் நமக்கு தோணுது. சரி நடக்கட்டுமே, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னா, இதுல என்னன்னா அந்த பிரவீன் ராஜேஷோட அம்மா வந்து அண்ணன் பேரறிவாளன் உட்பட இந்த ஏழு பேர் விடுதலையில ஒருத்தரை கொன்னு தான் வெளியே அமிச்சாங்க. இதெல்லாம் நடக்கட்டும், ஏதோ ஒண்ணு. அந்த ஏழு பேர் விடுதலை தமிழ்நாடே அறிந்தது. அதை முதன்மையா எடுத்து போராடினது நாம் தமிழர் கட்சி. அந்த எழுவர் விடுதலையை கடுமையாக எதிர்த்தவர்கள்ல இந்த பிரவீன் ராஜேஷோட அம்மா, இறந்த ராஜகுருவோட மனைவியும் ஒருத்தவங்க. கடைசி வரைக்கும் அவங்க சட்ட போராட்டம், இன்னும் மற்ற போராட்டம் எல்லா வழியிலும் போராடி சாபம் விடுறது எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அவங்க. அதையெல்லாம் மீறி அண்ணன் பேரறிவாளன் உட்பட எல்லாருமே விடுதலை ஆகி இப்போ ரெண்டு ஆண்டு ஆகுதுன்னு நினைக்கிறேன். இதை வந்து தாங்கிக்க முடியலையாம் இவங்களால. அப்ப என்ன இதுக்குடா பேரறிவாளன் அண்ணனை கூப்பிட்டு கட்டி பிடிச்சாரு உங்க முதல்வர். அதையும் செய்வீங்க, இந்த பக்கம் தான் புள்ளியும் கிள்ளிட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதை இது. என்ன அங்க வெளியிடுறது நாங்க தான் வெளியிட்டோங்கிற அளவுக்கு சும்மானா மாறு தட்டிக்கிட்டீங்க. சரி, ஏதோ ஒண்ணு உங்களுக்கு கடைசியில ஏதோ ஒரு சின்ன பங்களிப்பு உங்களுக்கு இல்ல. பேரறிவாளன் அண்ணா அவரோட வாத திறமை, அவரோட அறிவு, அதுக்குட்பட்டு தான் நிறைய வேலைகள் அங்க நடந்துச்சு. சரி, ஏதோ ஒரு வகையில நீங்க ஆட்சியில இருக்கும்போது நடந்துச்சுன்னு பார்த்தா கூட இந்த பக்கம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அதுக்கு பழி வாங்குறதுக்கு இவரை கூட்டிட்டு வந்திருக்கோம். இப்ப யாரெல்லாம் பழி வாங்க போறாரு, என்னெல்லாம் செய்ய போறாரு? வெளியே இருக்கிற அந்த ஆறு பேர் இருக்காங்க, ஒருத்தர் இறந்துட்டாரு. அந்த ஆறு பேர்ல வந்து மூணு பேராவது இங்கதான் வாழ்றாங்க. அந்த மூணு பேருக்கும் ஏதாவது உயிர் அச்சுறுத்தல் இருக்கா? நீங்க அதுக்கெல்லாம் ஏதாவது திட்டமிட்டு இருக்கீங்களா? இந்த பிரவீன் ராஜேஷ் உட்பட மற்றவங்களாம் சேர்ந்து ஏதாவது இந்த மாதிரி சதி வலை, சதி திட்டம் இதெல்லாம் தீட்டிக்கிட்டு இருக்காங்களா? நீங்க எழுதுற செய்திகளை வச்சு இப்படிலாம் கேள்விகள் எழுப்பப்படும். இதெல்லாம் கவனத்துல வச்சுக்கிட்டு இந்த திமுக காரனுங்க இரநூறு ரூபாய்க்கு நம்ம என்ன எழுதுறோம் கவனிச்சு எழுதணும். சரி, இதுதான் இவரோட பின்னணி அப்படின்னு நினைச்சா இது மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டு மூணு செய்திகள் வருது. இதெல்லாம் பார்த்தா சிரிப்பா இருக்கு. இவ்வளவு பெரிய காவல் ஆய்வாளர் மாதிரி ஒரே ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அப்படி வராரு. இவர் கடைசியில யாருன்னு பார்த்தா சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஓசி வடாப்பாவுக்காக சண்டை போட்டு ஒரு கடைக்காரனோட சண்டை போட்டு அந்த கடைக்கே யாரும் வராத மாதிரி தடுப்பெல்லாம் போட்டு இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சிருக்கிறாரு. என்னன்னா, அவர் வேலை செய்யற இடத்துக்கிட்ட ஒரு வடாப்பாவு கடை இருந்திருக்கு. அந்த வடாப்பாவு கடைக்காரர் வந்து அறப்போர் இயக்கத்தை சார்ந்தவராம். அவர் அங்க வடாப்பாவு வைக்கும்போது ஒரு நாள் போயிட்டு ஏசி ஒரு வடாப்பாவு கேட்டாரு அப்படி, ஏசி ஒரு ஓசி வடாப்பாவு கேட்டாரு அப்படின்னு போய் நின்று இருக்கிறாங்க போல. அதெல்லாம் தர முடியாதுங்க. அவனுங்க பெருசா கண்டுக்கல, கண்டுக்காம ரொம்ப நேரம் இருந்திருக்காங்க. ஆனா இவர் அந்த ஏசிக்கான ஓசி உரிமையை வந்து விட்டு கொடுக்க ரெடியா இல்லாம தந்தாதான் ஆச்சுன்னு ரொம்ப நேரம் நின்று இருக்கிறாரு. சரி போயிட்டு போது ஒண்ணு கேட்கறானுங்களேன்னு கொடுத்தா அதுக்கப்புறம் தினமும் வந்து கேட்க தொடங்கிட்டானுங்களாம். இதுக்கு மேல கொடுக்க முடியாதுன்னு ஒரு கட்டத்துல நிறைய கொடுத்துருக்காங்க போல. அதுக்கு பிறகு இதுக்கு மேல கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு நாள் கூப்பிட்டு அங்க வர அந்த காவலர்கள்ட்ட கூப்பிட்டு இவர்கிட்டயே சொன்னதா தான் சொல்றாங்க, இனிமேல் இந்த மாதிரி வந்து கேட்காதீங்க, கொடுக்க முடியாதுன்னு சொன்னோடனே, ஓ எங்க ஏசி கேட்ட ஓசி வடாப்பாவே கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தடுப்பை போட்டு அது வந்து கிராஸ் பண்ற இடம், உன் கடையை எப்படி நான் ஆளே வராம முடக்கிடுறேன் அப்படிங்கிற மாதிரி முடக்கிறேன், நீ எப்படி முடக்கினாலும் சரி உனக்கு இனிமேல் ஓசியில கொடுக்க முடியாதுன்னு அவனுங்க கடைசி வரைக்கும் கொடுக்கலையா. இதை நம்ம சொல்லலை, அறப்போர் இயக்கம் சார்ந்தவங்க அப்பவே எழுதியிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்திலேயே. அந்த செய்தி இன்னைக்கு மீண்டும் உலா வருது. இது மட்டும்தான் இவரோட பின்னணியான்னு பார்த்தா டண்டி பிரகாஷ் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் யாருன்னா திமுகவோட இளைஞர் அணியில ஒரு முக்கிய பொறுப்பாளராக இருக்காரு. அந்த தண்டி பிரகாஷோட ஒரு நெருங்கிய நண்பர் தான் இந்த பிரவீன் ராஜேஷ். அது மட்டும் இல்லாம இந்த பிரவீன் ராஜேஷ் வந்து சபரீசனோடவும் ரொம்ப நெருக்கமா, மாப்பிள்ள சாரோடவும் ரொம்ப நெருக்கமா இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இப்போ திமுகவோட இந்த அளவுக்கு திமுக இளைஞரணி, குடும்பம், முதல் குடும்பம் இவங்களோடலாம் நெருக்கமா இருக்கிறது போல காட்டப்படும் போதே இதுல ஏதோ திட்டமிட்ட வேற பின்னணி இருக்கோ அப்படிங்கிற சந்தேகம் தான் எல்லாருக்கும் எழுது. இவ்வளவு கேவலமான ஒரு அடக்குமுறை, ஒரு கேவலமான அத்துமீறல் நடக்குது. ஆனா இங்க ஜனநாயகம் காப்போம் அப்படின்னு பேசுற ஒருத்தன் கூட ஒருத்தன் கூட வாயை திறக்கல. இதை எதிர்த்து கண்டனம் தெரிவிச்ச ஒரு முதல் அரசியல் கட்சி தலைவர்னா இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் தான். அவர் மட்டும்தான் இதுக்கு வந்து கடுமையான கண்டனங்கள்னு தெரிவிச்சிருக்காரு. வேற எந்த கட்சி தலைவரும் வாயவே திறக்கல. அது எந்த கூட்டணியில் இருக்கிறவனையும் சேர்த்து தான் சொல்லணும். அதுலேயும் அதாவது நம்ம எதிர்பாராத சில இடங்கள்ல இருந்தெல்லாம் கண்டனங்கள் வருது. என்னன்னா, Congress ஓட இங்க மாநில ஒருங்கிணைப்பாளராக செயலாளரோ ஏதோ ஒரு பொறுப்புல இருக்கிறாங்க அவங்க. அவங்க ஒரு பதிவு, இன்னொருத்தர் எழுதின பதிவை எடுத்து போட்டு யாருக்கோ நடக்குதுன்றதுக்காக வேடிக்கை பார்த்தோம்னா நாளைக்கு இது நமக்கும் நடக்கும், இது அரச பயங்கரவாதம், இதை கட்டாயம் தடுக்கணும், இது ஒரு பாசிச நடவடிக்கை அப்படின்னு சொல்லி கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி Congress ல இருக்கிற சிலர் கூட இப்படி கண்டனங்களை தெரிவிக்கும் போது கூடவே இருக்காங்க, தமிழ் தமிழருங்கிற அரசியலை நாங்களும் பேசுறோங்கிறாங்க, நாங்க பேசுறதுதான் தன் தமிழ் தேசியம்பாங்க, அப்புறம் இங்க இருக்கிற உரிமைகளை பேசுறோம்பாங்க, ஜனநாயகம்பாங்க, முற்போக்கு சக்திம்பாங்க, பாசிச எதிர்ப்பும்பாங்க, அரச பயங்கரவாதத்தை கடுமையாக எதிர்க்க வேண்டும் அப்படிம்பாங்க. இதெல்லாம் பேசிட்டு இங்க இவ்வளவு கேவலமான ஒரு அத்துமீறல் நடக்கும்போது வாயை மூடிட்டு அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா VCK, கம்யூனிஸ்டுகள், பாமக இவங்கெல்லாம் வாயே திறக்காம இருக்கிறத பார்க்கும்போது நமக்கு உண்மையிலேயே இவங்கெல்லாம் இன்னமும் இவங்களெல்லாம் ஜனநாயக சக்திகள் அப்படின்னு நம்ம நம்புறோமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் ஏற்படுது. இதெல்லாம் எப்படி இருந்தாலும் அண்ணன் சீமான்ட்ட இதெல்லாம் நடந்த பிறகு மாலையில போயிட்டு கேட்குறாங்க, இந்த மாதிரி உங்க வீட்டில் நடந்திருக்கேன்னு. இவங்க திட்டமிட்டு வேணும்னே செய்கிறாங்க. நான் தான் இங்கே இருக்கேன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன், ஏற்கனவே சம்மணம் வாங்கிட்டு அந்த நாளில் வர முடியாது, இன்னொரு நாள் வரேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். நான் இங்கே தான் இருக்கேன், காலையில கூட செய்தியாளர் சந்திப்பு நடத்திருக்கேன், அதையும் பார்த்துருப்பாங்க. அதுக்கு பிறகும் இப்படி செய்கிறாங்கன்னா இவங்க ஏதோ ஒரு நோக்கத்தோட செய்கிறாங்கன்றதை சொல்லிட்டு நாளைக்கு வர முடியாது, என்ன செய்வ அப்படின்னு கேட்டிருக்கிறாரு.
இதெல்லாம் அவசியமற்ற ஒரு என்ன சொல்றது, இது கேவலமான நடவடிக்கை. இதெல்லாம் அவங்க வந்து இதே வழக்குக்கு ஏற்கனவே மூணு மணி நேரம் விசாரிச்சு எல்லாத்தையும் பதிவு பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் திருப்பி அதே வழக்கு தான், அப்புறம் திருப்பி அதே தான் பேசணும். அவங்களுக்கு வந்து இதுல திரும்ப திரும்ப பேசி எதை என்னையோ அசிங்கப்படுத்தலாம்னு நினைக்கிறதுக்காக வச்சுறாங்க. இதுல இந்த ஆட்சியும் ஆட்சியாளர்கள் தான் அசிங்கப்படுறாங்களே ஒழிய எனக்கு இதுல ஒன்றும் இல்லை. இப்ப நீ இவ்வளவு தீவிரம் காட்டுறீங்க. அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையில நடந்த இந்த பாலியல் இதெல்லாம் இவ்வளவு தீவிரம் காட்டலையே. நான் ஏற்கனவே ஒரு சம் அழைப்பானை கொடுத்தாங்க, கையெழுத்திட்டு சொல்லிட்டு தான் வந்தேன். ஏற்கனவே திட்டமிட்டேன், வர முடியாது, வந்தவொடனே வாரேன் அப்படின்னு. இது எனக்கு வேற நாட்டுக்கு போய் தலைவராக முடியாது, உங்களுக்கு தெரியும், கடை வச்சுட்டு இருக்கேன், தினந்தோறும் உங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல இவ்வளவு விரட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இந்த அரசு இது மாதிரி வேற எதுலையாவது நடவடிக்கை எடுத்திருக்குதான்னு நீங்க பாருங்க. எவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சி அதிகாரத்தை நடத்திக்கிட்டு எந்த சிக்கல்லையாவது பிரச்சனையாவது இப்படி பண்ணிருக்கா? வரேன்னு சொல்லிட்டேன். என் வீட்டுல என் மனைவி என் பிள்ளைகள்லாம் இருக்காங்க, அவ்வளவு பேர் வேலை செய்யறவங்க இருக்காங்க. நான் இந்த கிருஷ்ணகிரியில தான் இருக்கிறாங்கன்னு இங்கே பாதுகாப்புக்கு காவலருக்கு தெரியும், அங்க இருக்கிறவருக்கு தெரியும். இப்ப என் வீட்டுல போய் ஏன் ஓட்டுற சேட்டை தானே? நீங்க ஒட்டிட்டு போன பிறகு என் வீட்டு கதவுல இருக்கிறத அங்கே வேலை என் தம்பி ஒருத்தர் கிழிச்சிருப்பாரு. அதுல என்ன பிரச்சனை? நீங்க இது பண்ண நான் தான் வருவேன்னா வருவேன்ல. ஏற்கனவே வந்து உங்களுக்கு முன்னாடி நீங்க விசாரிச்சதுக்கு பதில் சொன்னவன் தானே நான். வராம போயிடுவேன்னா இவ்வளவு பெரிய வேலை செய்யறவன் இல்ல உங்களை மாதிரி பயந்து ஓடி ஓடிக்கிற கோழைகளா இல்ல என்ன? நான் தான் வருவேன்னு சொன்னேன், அப்புறம் ஏன் இந்த வேலையை செய்றீங்க நீங்க? இது இதனால நான் அசிங்கப்பட்டுருவேன்னு நினைக்கிறீங்களா இல்ல நீங்க அசிங்கப்படுறீங்களா? இதை பாக்குறவங்க முடிவு பண்ணிட்டோம். எங்கே போறேன் இங்கதான் இருக்கேன், வர்றேன்னு சொன்னேன். நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் வருவேன். நாளைக்கே வந்தாலும் வர முடியாது. என்ன பண்ணுவேன் நீ? இப்ப என்ன பண்ணுவேன் நீ? திருப்பி வைப்ப, நீ அதையே தான் பேசுவேன். நீ சம்பந்தப்பட்ட அந்த பொம்பளைய கூட்டிட்டு வந்து அங்க உட்காரவை, என்னை உட்கார விசாரி. நீ அங்க ஒண்ணு பேசிட்டு வருவ, அப்புறம் திருப்பி ஒண்ணு வருவ, அப்புறம் ஒரு ஒரு வாரம் இதே பிரச்சனையை வைப்பீங்க, திருப்பி கூட்டிடுவீங்க. எத்தனை நாளைக்கு? பதினஞ்சு வருஷமா இதே நாடகமா? என்னது இதுல என்ன நீ சொல்ல மக்களுக்கு முன்னாடி இந்த அரசு சொல்ல விரும்புறது என்ன? என்ன செய்ய நினைக்குது சொல்லுங்க. நான் திருப்பி நீங்க முதல்ல விசாரிச்ச அதே அதே தான் திருப்பி அதே தான் சொல்லுவேன். விசாரிக்கவே இல்லை, நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க இதுதான் நடந்திருக்குது, இது போயிருக்குதுன்ட்டு. இது எந்த மாதிரியான தீர்ப்புகள், எந்த மாதிரியான விசாரணைகள்?
என்ன என்ன இப்ப என்ன என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? நீங்க எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லு. சும்மா இப்படி போட்டு இப்படி அசிங்கப்படுத்தி நீங்க இவ்வளவு நேரம் ஒரு கேள்வி கேட்க நான் ஒரு பதில் சொல்ல, இது மாதிரி தான் செய்யலாம். இதுக்கெல்லாம் அஞ்சுறவனோ, இதுக்கெல்லாம் இதுக்கு என்ன சொல்றது, இதுக்கு பயந்து ஓடுற ஆளோ நான் கிடையாது. வருவேன். நாளைக்கு பதினோரு மணிக்கு தான் வந்தாகணும். வர முடியாது, உன்னால முடிஞ்சது பாரு.
குறிப்பா இந்த வழக்கு நீண்ட காலமா நடக்கக்கூடிய ஒரு வழக்கு.
ஒன்னும் வழக்கு இல்லைங்க, வழக்க நான் தான் போட்டேன். கொஞ்சம் இருங்க. வழக்கு வழக்கு இல்லது, சும்மா அவ்வப்போது அவதூறா ஒரு புகார் அந்த அம்மா திமுக ஆட்சிக்கு வரும்போது வரும். அம்மையார் ஜெயலலிதா பத்தாண்டுகள் ஐயா Edappadi எல்லாம் ஆட்சியில் இருந்தபோது ஏன் வரல? இவங்க வரும்போது வருவாங்க, குறிப்பா தேர்தல் வரும்போது வரும். என்னை சமாளிக்க முடியலன்னா அந்த அம்மாவை கூட்டி வந்து நிறுத்திடுவாங்க. இப்ப பெரியார் வாங்கின அடியில இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, என்னை எப்படி சமாளிக்கன்னு தெரியாம மறுபடியும் இந்த பொம்பளை கூட்டி வந்து, அது நான் தான் வழக்கு போட்டேன், ஏ இது ஒண்ணும் இல்லாத வழக்கு, இதை அழிச்சு விடுங்கன்ட்டு. அங்க இருந்த ஒரு மகான் அவர் வந்து இவரை இதுல வந்து இல்லை விசாரிக்க வேண்டும், விசாரிக்க வேண்டும், விசாரிச்சுட்டுல தீர்ப்பு எழுதணும். இதெல்லாம் நடந்திருக்கும்னு சொல்லிட்டு தீர்ப்பு எழுதுனா விசாரணை எப்படி நடக்கும்? எந்த மாதிரி நாடு, எந்த மாதிரி சட்டங்கள், எந்த மாதிரி மன்றங்கள், எந்த மாதிரி நீதிகள்ங்கிறத நீங்க தான் பார்க்கணும், விசாரிக்கணும். விசாரிச்சு அவங்க தரப்புல இருக்கிற புகார் கொடுத்திருக்க குற்றச்சாட்டுகளுக்கு சான்று கேட்கணும். அதெல்லாம் சான்றுபடி நிரூபிச்ச பிறகுதான் இது குற்றம் நடந்திருக்கா இல்லையான்னு முடிவுக்கு வரணும். நீங்க அது எதுவுமே செய்யாம நினைக்கும் போதெல்லாம் அந்த பொம்பளை கூட்டி வர வேண்டியது, சத்த இது பண்ணது, என்னை சமாளிக்க முடியலன்னா இப்படி ஒரு நாடகத்தை போட வேண்டியது. நானும் இந்த நாடகத்தை பார்க்கத்தான் போறேன், இது என்ன நடக்குதுன்னு பார்க்கத்தான் போறேன், நீங்களும் பார்க்கத்தான் போறீங்க.
நாளை காலைல விசாரணைக்கு ஆஜராக.
நாளைக்கு தருமபுரியில கலந்தாய்வு, நான் வருவேன். அந்த வளசரவாக்கம் காவல் நிலையம் அங்கதானே இருக்கும், நான் இங்கே தானே இருப்பேன். இப்ப என்ன அவசரம்னு சொல்லு. அவசர அவசரமா நீ வந்தது வர முடியாது, என்ன பண்ணுவேன் பண்ணிடு.
அந்த கேள்விக்கு இப்ப நாளைக்கு என்ன பதில் சொல்ல போறாங்கன்றதான் நம்ம எல்லாருமே காத்திருக்கிறோம், பார்ப்போம்.